நமச்சிவாய வாழ்க. சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். நம்முடைய எல்லா திருப்பணிக்கும் நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய ஆலயங்கள் உங்களோட தயவால நிறைய ஆலயங்கள் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு விளக்கேற்றி வைக்கிறோம். இன்னும் நிறையா கிராமங்கள்ல இன்னும் கட்டி பாதி நிலையில் இருக்கிற ஆலயங்கள், வெட்ட வெளியில இருக்கிற சிவலிங்க திருமேனிகள்லாம் நிறைய இருக்கு. ஒவ்வொரு ஆலயமா பார்த்து ஒவ்வொரு திருமேனிகளா பார்த்து நம்ம எடுத்து பிரதிஷ்டை பண்றோம், கும்பாபிஷேகம் பண்றோம். இதுக்கெல்லாம் உங்களோட ஒத்துழைப்பு தான் காரணம். கடைசியாக நடந்த திருநாரையூர் கௌமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் மிக சிறப்பா சிறப்பான முறையில் நடைபெற்றுச்சு. அதே போல இன்னும் எவ்வளவோ ஆலயங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாம இன்னும் கடலூர் மாவட்டத்திலே நூத்தி அறுபத்தி ஏழு கோயில்கள் கட்டி பாதி நிலையில இருக்குங்க. கடைசியா இப்ப ரெண்டு கோயில் சொல்லுங்க, மொத்தம் நூத்தி அறுபத்தி ஒன்பது கோயில் கண்ணுக்கு தெரிஞ்சு கட்டி பாதி நிலையில இருக்கு. அது போல இன்னும் நிறைய ஆலயங்கள் இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட உதவி இருந்தாதான் இந்த ஆலயங்கள்லாம் கட்டி பூர்த்தி பண்ண முடியும். ஒரு விளக்கேற்றி வைக்கும்போது கும்பாபிஷேகம் பண்ண முடியும். அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடியன் சிவவேல்முருகன், நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற அணக்கரை தான் நம்ம சொந்த ஊரு. தொடர்ந்து எல்லா ஆலயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. உங்களால ஒரு விளக்கு எரியட்டும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும், கோத்திரம் நல்லா இருக்கும். அதனால வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சிவான திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க.